பாவாடை இந்த கிளாத் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. நம்ம இதில் எப்படி உள் பாவாடை வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் வந்து 6 பார்ட்டு 7 பார்ட்டு இப்படி நிறைய இருக்குது. பார்ட் வந்து எப்படின்னா 6 ஜாயிண்ட்டு 7 ஜாயிண்ட்டு இப்படி கொடுக்கறது அப்படிலாம் இல்லை, நம்மளுக்கு அளவு தான் முக்கியம். சரி, சில இதில் 2 3 ஜாயிண்ட்டு தான் கொடுத்துருப்பாங்க. சில இதில் பார்த்தா 5 6 பார்ட்டு கூட இருக்கும். அது வந்து நம்ம எத்தனை ஜாயின் பண்ணுறோங்கிறது பிரச்சனை இல்லை, அளவு தான் நம்மளுக்கு மெயின். இப்போ நான் வந்து 1 2 3 4 5 6 பீஸ் வந்து மடக்கி போட்டிருக்கேன். இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளுக்கு எந்த அளவு தேவையோ அளவு கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இதை எப்படி போட்டுக்கலாம். பாருங்க, இப்படி வேணும் நம்மளுக்கு. பேனல் கட் மாதிரி தான் நம்ம சுடிதார் வந்து பேனல் கட் பண்ணுறோம்ல, அதே மாதிரி தான் இதுவுமே சேம் ஒரே மாதிரி தான். இப்போ இதை எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னா, இந்த இதை நாலாக மடிச்சுக்குங்க. நாலாக மடிச்சுட்டு இதில் அளவு வைங்க. ரொம்ப ஈஸிங்க. அந்த கிளாத் இருந்ததுன்னா நம்ம இது வந்து கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. சுடிதாரு ப்ளவுஸ் இதுதான் கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. இப்போ இது வந்து அளவு கொடுத்துட்டாங்க அவங்களே, இந்த அளவுக்கு தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பண்ணலான்னா, நம்மளுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு ரெடி அளவு என்ன அளவோ இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ அந்த அளவுக்கு மடக்கிக்கணும் நம்ம. நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக இருந்தால் போதும். இதுதான் ஸ்ட்ரைட்டான அளவு, சரியா? ஓகே, இதான் ஸ்ட்ரைட்டான அளவு. இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் மடக்கிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம மடக்கிக்கலாம். ஓகே, இப்போ இந்த அளவுக்கு மடக்கிட்டோமா? மடக்கிட்டு ஓகே பாருங்க, இங்கே ஸ்ட்ரைட்டாக நான் மடக்கியிருக்கேன். அதுக்கு மேலே வந்து நம்ம மேலே கொஞ்சம் அளவு கம்மியாக வரணும், கீழே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரணும், அவ்வளோதான். மற்றபடிலாம் சேம் பேனல் கட்டு தான், அதுலேயும் அதே தான். ஓகே, இப்போ ஸ்ட்ரைட்டாக நான் வந்து போட்டேன். இப்போ இந்த இடம் இருக்குல்ல, கீழே மட்டும் ஒரு இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஹாய், எதனால் கீழே வந்து எக்ஸ்ட்ரா வைக்க சொல்கிறேன்னா, இந்த இடத்துல நம்ம இப்படி மடக்கி தைப்போம், சரியா? அதனால் ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம், சரிதானா? இப்படி ஒரு இன்ச் அளவுக்கு கொஞ்சம் கீழே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த இடம் இங்கே ஸ்ட்ரைட்டாக வேண்டாம், இங்கே கொஞ்சம் வளைச்சி இப்படி கர்வ் மாரி வளைச்சி போட்டுக்குங்க. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல நம்மளுக்கு லென்த் அதிகமாகும், சரியா? கிராஸாக கட் பண்ணும்போது. அதனால் கீழேருந்து கொஞ்சம் கேப் விட்டு இப்படி கர்வ் மாதிரி வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சிட்டு இப்போ சைடு அளவு, சரியா? இந்த ப்ளவுஸோட சைடு அளவு என்னவோ அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ரெடி அளவு என்னவோ அதை நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ ரெடி அளவை நம்ம மார்க் பண்ணியாச்சு, சரியா? மேலே வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு பாவாடையோட ஹைட் வேணுமோ அதையும் மார்க் பண்ணிட்டேன், சரியா? ஓகே, இங்கே பாருங்கள், நம்மளுக்கு பாவாடையோட ஹைட் வந்து இவ்வளோதான். அதில் ஒரு லைன் போட்டுக்கலாம் நம்ம. இந்த இடம் இங்கேருந்து ஒரு இப்படி லைன் போட்டுக்கணும். நம்ம வந்து ரெண்டே பீஸ் தான் இதில் ஜாயின் கொடுக்க போகிறோம். அதனால் மேலே கொஞ்சம் குறுகலாக இருக்கும், கீழே நல்லா அகலமாக இருக்கும். சரி, எப்போ நம்ம கட் பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு நான் சைடு வந்து கட் பண்ணுறேன். இது வந்து நம்மளுக்கு ரெடி அளவு, சரியா? ரெடி அளவு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இடத்துல தையலுக்கும் நம்ம சேர்த்து மார்க் பண்ணணும். ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இல்லை ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு நீங்கள் பக்கத்துலேயே இன்னொரு லைன் போட்டுக்கோங்க. எதுக்காகனா இந்த இடம் ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு கிளாத் தேவைப்படும்ல, இல்லைன்னா பாவாடையோட அளவு வந்து குறைய ஆரம்பிச்சிடும், சரியா? இப்போ இதை வந்து கட் பண்ணிடலாம் நம்ம. கொஞ்சம் நல்ல திக்கான கிளாத்து, அதனால கொஞ்சம் டைட்டாக இருக்குது கட் பண்ணவே.
கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா விட்டே கட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா தண்ணியில் போட்டோன்னு என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக இன்னும் கொஞ்சம் கிளாத்தோட அளவு வந்து ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். இப்போ இந்த கிளாத்தை எடுத்துடலாம். கிளாத்தோட அளவு குறையும் போது என்ன ஆகும், பாவாடை வந்து தடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் அளவு எக்ஸ்ட்ராவே வைங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கட் பண்ணுங்கள். ஏன்னா கிளாத் அதிகமாக இருக்குது நம்மளுக்கு, அதனால தான். ஓகே, இதில் எத்தனை கிளாத் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு 6 கிளாத் இருக்குது. அதனால தான் நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஓகே, கீழே வந்து இந்த அளவும் சரியா, அந்த சைடு அளவும் அந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கிற அளவும் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். லைன் போட்டிருக்கோம்ல, அதுலேருந்து அளவிடுங்க. 34.5 சரியா? 34.5. இப்போ சைடு அளவும் நம்ம அளவெடுத்து பார்த்துக்கலாம். எவ்வளோ வரணும்? அதே சேம் 34.5 வரணும். சரியா? ஓகே, நம்ம கட் பண்ணிடலாம். 34.5 இந்த லைனில் தான் வருது. அப்போ இதுக்கு நேராக ஒரு கட் கொடுத்துருங்க. இல்லை கொஞ்சம் மடங்கி இருக்குது கிளாத்து, அதையும் இப்படி ஓகே. ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்களுக்கு நான் வந்து இதை ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். சரியா? ரொம்ப ஈஸி. கிளாத் மட்டும் இருந்ததுன்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை.
இப்போ இதில் எத்தனை பாவாடை இருக்குது அப்படின்னா 3. சரியா? 3 பீஸ் நம்ம போட்டு வந்து 6 பீஸ் இருக்கப்ப ரெண்டு ரெண்டாக எடுத்தால் 3 பீஸ் வந்துடும். சரி, அப்போ இது ரெண்டும் ஒரு செட்டு. ஓகே, அடுத்து இன்னும் 2 பீஸ் இருக்குது. அடுத்து லாஸ்ட் 2 பீஸ் இருக்குது. சரியா? ஓகே, இப்போ மூணுமே நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. அது எப்படி தைக்கிறது என்னன்னு நான் ஒரு வீடியோ போடுறேன். சரியா? அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. சைடும் கீழேயும் கட் பண்ண போகிறோம். ஹைட் எவ்வளோன்னு நம்ம மெஷர் பண்ண போகிறோம், அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப ஈஸியான வேலை. ஓகேவா? 10 நிமிஷம் தான் ஆகும், அதுவே அதிகம்தான். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.